வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம URTICARIA அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்களோட சன்னுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக நான் இந்த பதிவு போடுறேன். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு இன்னும் நன்மைகள் கிடைக்கும். அர்டிகேரியானா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லி அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அர்டிகேரியானா ஒன்றும் இல்லை, அலர்ஜி மாதிரி தான் உங்களுக்கு. அலர்ஜியில் நிறைய வகைகள் உங்களுக்கு உண்டு. டஸ்ட் மூலமாக, அதாவது தூசு, புகை, அது மூலமாக உங்களுக்கு அலர்ஜி வரலாம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு உணவு மூலமாக கூட உங்களுக்கு அலர்ஜி ஏற்படலாம். இந்த மாதிரி அர்டிகேரியானால ஏற்படக்கூடிய அலர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய தோல் பகுதியில் தடுப்பு தடுப்பாக இருக்கும், தட்டை தட்டையாக இருக்கும். சொல்லப்போனால் ஒரு படை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இன்னும் அர்டிகேரியாவுக்கு இன்னும் நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா HIVES அப்படின்னும் நம்ம சொல்லலாம். இதுக்கு நம்ம ஆரம்ப நிலையிலேயே நோய்க்கான மருத்துவத்தை கண்டறிந்து அதுக்கு தீர்வு பெறுவது ரொம்பவே நல்லது. ரொம்ப ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நோய் தாக்கம் இருக்கக்கூடியவர்கள் வந்து உதடு அவங்களுக்கு வீங்கி காணப்படும். அப்படி இல்லைன்னா கண்களுடைய ஒரு பகுதி அவங்களுக்கு வீக்கம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா கைகள் இந்த இடங்கள்ல கூட அவங்களுக்கு பெ வீக்கம் ஏற்பட்டு காணப்படும். வீக்கம்னா சாதாரண வீக்கம் மட்டும் இருக்காது, அந்த இடம் உங்களுக்கு தடிமன் ஏற்பட்டு சிவந்து அரிப்பு ஏற்படும். அந்த மாதிரியான பிரச்சனைக்கு உங்களுக்கு கொண்டு போய் விட்டுரும். அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகாமல் எப்படி இயற்கை முறையில் அதுக்கு ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் எல்லாம் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வினிகர். இந்த மாதிரி சிந்தட்டிக் வினிகர் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆர்கானிக் ஷோரூமில் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டுமே நீங்கள் சம அளவு எடுத்துக்கணும். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீர் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பதினைந்து எம்எல் நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னா அதே அளவுக்கு நீங்கள் ஈக்குவலாக இந்த வினிகர் இதுவும் பதினைந்து எம்எல் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கலவையை நீங்கள் ஒரு காட்டன் பால் அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் பேடு அதை வச்சு நல்லா நீங்கள் அந்த நோய் தாக்கம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த பகுதிகளில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி அர்டிகேரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த பகுதியில் ஒரு பின் வச்சு நம்ம குத்துன மாதிரி ஒரு இருக்கும். அதாவது இப்போது வேர்க்கூறுலாம் இருக்குது அப்படின்னா நறுக்கு நறுக்குன்னு குத்துற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஒரு காந்தல் உங்களுக்கு ஏற்படும். தீப்புண்பட்ட காந்தல் மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அந்த அந்த தாக்கத்தெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வினிகர் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு அந்த நோயோட வீரியம் வந்து உங்களுக்கு குறையும். நாளடைவில் அது வந்து உங்களுக்கு சரியாகிரும். அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வரணும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஓட்ஸ். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த ஓட்ஸ் ஆனது உடல் எடையை குறைக்கக்கூடிய அந்த டயட்டில் தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. முகத்திற்கு கூட நம்ம பூச்சா பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த செல்களுக்கு நல்ல ஒரு இறந்த செல்கள் எல்லாம் நல்லா உங்களுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சருமத்திற்கு நல்ல ஒரு ஊட்டத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த ஓட்ஸு. முக்கியமாக அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஆர்டிகேரியாவுக்கு இது எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நூற்றி ஐம்பது எம்எல் நல்லா சூடான தண்ணீர் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஓட்ஸ் பிளெயின் ஓட்ஸாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுவும் உங்களுக்கு ஆர்கானிக் ஷோரூமில் கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் இதையும் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் எடுக்கணும். எடுத்துகிட்டு அந்த சூடான கொதிக்கிற தண்ணீரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி. அப்படி இல்லை ஒருவேளை நீங்கள் தனியாக ஒரு பா பாத்திரத்தில் போட்டு ஒரு பேனில் போட்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கூட நல்லா கொதிக்கும் போது இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு நல்ல சூடு ஆறுற வரைக்குமே நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். இதை நீங்கள் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு முப்பது நிமிடங்கள்லேருந்து ஒரு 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 மணி நேரங்கள் வரைக்கும் கூட நீங்கள் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ட்ரையாக இருக்கும். ட்ரை ஆனதுக்கு பிறகு ஏற்கனவே உங்களுக்கு அந்த சருமம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால் ட்ரை ஆனதுக்கு பிறகு நீங்கள் கேர்ஃபுல்லாக அதை வாஷ் பண்ணுங்கள். நல்லா ஒரு வாட்டர் தண்ணி வந்து நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை நல்லா பதப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வலி இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுவும் ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி தூசு மூலமாக கூட அலர்ஜி வரலாம், அப்படி இல்லை ஏதாவது புகை மூலமாக அலர்ஜி வரலாம், அப்படி இல்லை ஏதாவது உங்களுக்கு பெயிண்ட்டு பெயிண்ட் அடிக்கிறாங்க அந்த ஸ்மெல் கூட உங்களுக்கு ஒத்துக்காமல் அலர்ஜி வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இன்னும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒருவேளை பெரியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அது ஹைப்போ தைராய்டாக இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை ஹைப்பர் தைராய்டாக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது கூட உங்களுக்கு இந்த அர்டிகேரியா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த அர்டிகேரியா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டான்சிலில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்றைக்குமே நான் எப்போதும் சொல்கிறது தான், காரணங்களை கண்டறிந்து காரணங்களை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், ஒரு நோய்க்கு நம்ம நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்ம தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். அதனால் இந்த மாதிரியான காரணங்களை நீங்கள் சரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆர்டிகேரியா இருக்கிற நபருக்கு மட்டும்தான் ஆஸ்துமா பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணாமல் ஒருவேளை ஃபேமிலியில் மற்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை இருக்கலாம். அது அந்த அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அப்படி இல்லை பாட்டி தாத்தா, வேறு ஏதாவது ரிலேஷன் பிளட் ரிலேஷனில் வர்றவங்க யாராக கூட இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை இருந்தது அப்படின்னா கூட அதன் மூலமாக கூட இன் இன்னொரு நபருக்கு இந்த மாதிரி அர்டிகேரியா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆட்டோ இம்யூன் அர்டிகேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது வந்து உங்களுக்கு தன்னு தன் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய உடம்புலையே ஆட்டோமேட்டிக்காக அந்த இம்யூன் சிஸ்டம் நோய் எதிர்ப்பு வந்து அவங்களுக்கு அதுக்கு எதிராக வந்து அவங்களுக்கு செயல்படும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கூட இந்த அர்டிகேரியா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் இந்த காரணங்களெல்லாம் நீங்கள் கண்டறிந்து அதுக்கு தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஜாதிக்காய். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. இந்த மாதிரி அந்த அலர்ஜினால் ஏற்படக்கூடிய அந்த படை தடிப்பு தடிப்பாக இருக்கிறது அது எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது தான். இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட நம்ம அடுத்ததாக எடுத்துக்க போகிறது இந்த ஆலிவ் ஆயில். ஆர்கானிக் ஷோரூமில் உங்களுக்கு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விர்ஜின் ஆலிவ் ஆயிலாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஒருவேளை அப்படி இந்த மாதிரி ஆலிவ் ஆயில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டையும் வச்சு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாதிக்காயை நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த ஆலிவ் ஆயில் ஒரு பவுலில் நீங்கள் ஊற்றிட்டு இந்த பொடி, இந்த ஜாதிக்காய் பொடி கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் சூடு பண்ணுங்கள். ஒரு வெதுவெதுப்பான சூட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அதை நீங்கள் தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டு வாங்க. இந்த மெத்தட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நட்மெக்கில் உங்களுக்கு ஆயிலாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த எண்ணெயும் அது கூடவே நீங்கள் ஆலிவ் ஆயில் ரெண்டுமே சம அளவு எடுத்து இதை நீங்கள் சூடு பண்ணக்கூடாது. சூடு படுத்தாமலேயே நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிட்டு வரலாம். இந்த ரெண்டுமே ஆயிலாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சூடு பண்ண வேண்டாம். அப்படி இல்லை இது பவுடராக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். என்ன தான் நம்ம வெளிப்புற பூச்சி அப்ளை பண்ணோம் அப்படின்னாலும் உள்ளுக்கு மருந்தாக நீங்கள் எடுத்துக்கிறதுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். அது மஞ்சள் பொடி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துகிட்டு தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் அளவுக்கு பால், நல்ல சூடான பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பால் குடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நல்லா வெந்நீர் எடுத்துக்கோங்க. சூடான வெந்நீரில் இந்த மாதிரி மஞ்சள் பொடி போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதுவும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.